போது என்ன என்ன கண்ணில் கண்டார். பகவதியா வாசல் கண்டார், வாசல் கண்டார், கல்லு கடை சுடலையத்தான் வாசல் கண்டார். ஏழு கிடாரம் திரவியம் கண்டாய் ஈசனான பெரும்புலையே. ஏழு கண்டா திரவியத்தில் யாரெல்லாம் கொலுவை இருக்கா? இவன் பொல்லாதே சுடலையாச்சே, சுடலையாச்சே, பணம் கொடுக்குவான் தெய்வமாச்சே, சுடலையாச்சே. பொல்லாத தெய்வமாச்சே, பணம் கொடுங்கும் தெய்வமாச்சே.
பெரிய தெய்வமாச்சு.
இவனை இடத்திலே போய் களவு செய்ய முடியுமா? களவு செய்ய முடியுமா?
களவு செய்ய முடியாது, ஆமா.
முடியாது, முடியாதல்லவா? ஆகா, மாந்திரத்துலதான் பெரிய கெட்டிக்காரன மாந்திரவாதி என்னையா செய்கிறான்?
ஆமா, என்ன செய்கிறா?
பொய் மூட்டத்தை உண்டு பண்ணி மாயாண்டி சுடலை காடு சுத்தி வேட்டையாடு சென்ற போது ஏழு பொதிமாட பத்தி கொண்டு ஏழு அண்டா திரவியத்தை எடுப்பதற்கும் கொட்டாரக்கரை குமரி பகவதியால் உளவாசலிலே வந்தோம்.
சரி, என்னய்யா? ஆமா, எங்கே எங்கே வருகிறா? வாசலிலே வந்து
ஈசன் பெருமுறையனாகப்பட்டவன் என்ன செய்கிறான்?
என்னையா செய்கிறா?
மங்கை பகவதியா ஆற கற்றான்.
சரி, மாந்திரவாதி இல்ல.
சும்மா இருந்தானா? மாந்திரவாதி மாந்திரவாதி அல்லவா?
ஆமா,
மங்கை பகவதியாலே ஆற கட்டி ஏழு அண்டா திரவியத்தை ஏழு பொதிமாட்டிலே ஏற்றி கொட்டார கரை விட்டு நேரம் மலையாள தேசத்துக்கு வந்தோம்.
சரி, மேலே ஏற்றி மலையாள வேதத்திலே வந்து
தன் மகளாகப்பட்ட மாவுசக்கி வெண்கொடியாளுக்கு போட்டு அழகு பார்க்கான்,
ஏ அப்பா உச்சியில இருந்து உள்ளங்கால் வர போட்டு அழகு பார்க்க.
போட்டு அழகு பார்க்கான், போட்டு அழகு பார்த்து மாயாண்டி இந்த மாந்திரவாதி பெரும்புலையன் மாவுசக்கி வெண்கொடியாளுக்கு காணல் அடிக்கும் என்று கண்ணாடியால் சன்னலிட்டான்.
ஆமா, என்ன? ஆமா, கண்ணாடியா சண்டலிட்டு
அவன் வேனல் அடிக்கும் என்று வெற்றி வேரால் சன்னலிட்டான்.
வெற்றி வேளா சண்டலிட்டா.
மாவுசக்கி பெண்கொடியாலே ஏழு அறகட்டி ஏழரைக்கும் கீழறையில மாவுசக்கி பெண்கொடியால் அப்படிங்க இருக்கும் போதும் மாயாண்டி சுடல காடு சுத்தி வேட்டையாடி வந்து இங்க திரவியத்தை பார்க்கும் போது எப்படி எப்படி இருக்கிறது தெரியுமா?
அறையிலே அப்படி அமர வைத்து விட்டு திரவியத்தை பார்த்துட்டாரா? எப்படி எப்படி இருக்கு?
போட்டோ நல்ல உடைத்தீரேக்கு பொக்கிஷத்தை தூக்கீரேக்கு அடைத்திருந்த ஆசாரமா என்ன என்று பார்க்கணுமே மாயாண்டி சுடலையா என்ன என்ன செய்வானா? ஈசன் மகனாகப்பட்ட எங்களுக்கு மாயாண்டி சுடலை.
கல்லுக்கெல்லாம் மாயாண்டி சுடல
ஆம், ஐயான சாம்பலை மங்கை பகவதி நெத்தியிலே இட்டான் பெருமுறையேன்.
அந்த பெருமுறைய
வாய் திறந்து பேசுகிறார். ஏ அம்மா, நான் காத்திருந்த திரவியத்தை களவு செய்த கல்வன் யாரம்மா?
ஏதாயே யார் என்று தெரியலையே என் தாயாயே அம்மையே
ஏ என் மகனே கள்ளுக்கடமாயாண்டியே,
என் மாயாண்டி சுடல
மலையாள தேசத்திலே வாழ்ந்து வருகிறானே மாந்திரவாதி பெரும்புலையதான் திரவியத்தை களவு செய்தான்.
அந்த சண்டால பெரும்புலையன் களவெடுத்து போனான்.
அவன் பொல்லாத புலையனப்பா, நீ போக வேண்டாம் என் மகனே.
ஏன் என் மகனே மாயாண்டி,
அது கூல நாடு தேசமட குடிகெடுத்த மலையாளண்டாம்.
பொல்லாத மலையாளம் புகழ் வெறுத்த புலையன் மறுத்த சீமையடா.
என் மகனே மாயாண்டி கள்ளுக்கட சுடலையா, ஏ தாயே பகவதி, எனக்கு வாழ்த்தி வரங்கொண்டு வல்லயத்த கையில் கொடு
ஏ சுடல ஐயா, ஏ அம்மா, ஒரு நான் அவனை போய் ஒரு கை பார்த்து வருகிறேன்.
என்று மாயாண்டி சுடல சொன்ன போது மங்கை பகவதியால் என்ன என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்னையா சொல்லுகிறான்?
அச்சு பெண்கள் பெருத்த நாடு மகன மாயாண்டி,
மகனே மாயாண்டி,
அது கூல நாடு தேசமாடாம்,
மகனே மாயாண்டி,
குடிகெடுத்த மலையாளண்டா,
மகனே மாயாண்டி,
பிள்ளை என வாக்க மாட்டான், உன பிடித்தடை பாஞ்சி மலரில
மகனே மாயாண்டி, மகனே மாயாண்டி,
மதலை என்றும் வாக்க மாட்டான்.
மகனே மாயாண்டி,
அது கொல்லத்துக்கு போனவர்கள் அந்த இல்லத்தை மறந்திடுவார்.
மகனே மாயாண்டி, மகனே மாயாண்டி,
நீ எந்த நாடு போனாலும் நீ அந்த நாடு போக வேண்டாம்.
மகனே மாயாண்டி, மகனே மாயாண்டி,
வடநாடு போனவர்கள் மகனை வருவாருண்டு போவாருண்டு.
மகனே மாயாண்டி, மகனே மாயாண்டி,
மகனை கீழ்நாடு போனவர்கள்
மகனே மாயாண்டி,
கீர்த்தி பெற்று வருவாருண்டு.
மகனே மாயாண்டி,
மகனை மேல்நாடு போனவர்கள் மகனை மேன்மை பெற்று வருவாருண்டு.
மகனே மாயாண்டி, மகனே மாயாண்டி,
மகனை தென்னாடு போனவர்கள்
மகனே மாயாண்டி,
மகன மாயாண்டி
மகனே மாயாண்டி,
நான் திரும்பி வர
மகனே மாயாண்டி,
போனவர்கள்
மகனே மாயாண்டி,
சுடல மாயாண்டி.
திரும்பி வர பார்த்ததில்லை மகனே மாயாண்டி.
ஆழத்திலாம் அள்ள மாட்டான்
மகனி மாயாண்டே,
மலையாள சீமையடா.
மகனி மாயாண்டே,
உன்ன பாம்பு கண்ணு சக்கலத்தி உன்ன பாசத்தோடு ஊப்பிடுவா.
மகனி மாயாண்டே, மகனி மாயாண்டே,
உன்ன கொல்லிக்கண்ணு சக்கலத்திய உன்ன குறி போட்டு வாப்பாலடா.
மகனி மாயாண்டே, மகனி மாயாண்டே,
உன்ன ஆந்த கண்ணு சக்கலத்தே உன்ன ஆசையோடு வாப்பாலடா.
மகனி மாயாண்டே, மகனி மாயாண்டே,
எந்த நாடு போனாலும் சுடலமாயாண்டியே,
மகனி மாயாண்டே, ஏ மகனி மாயாண்டே,
நீ அந்த நாடு போக வேண்டும் மகனே மாயாண்டி.
எந்த நாடு போனாலும் மகனி மாயாண்டே,
சுடலமாயாண்டி.
அந்த நாடு போக வேண்டாம் மகனி மாயாண்டே.
ஏன் கள்ளுக்கட மாயாண்டி சுடல
ஏ ஐயா, என் மகனே மாயாண்டி,
அச்சு பெண்கள் வெறுத்த நாடு ஆதி மலையாளண்டா.
அந்த பொல்லாத மலையாளம் புகழ் பெருத்த சீமையடா.
சூழ நாடு தேசமடா குடிகெடுத்த மலையாளண்டா.
அவன் குடியெடுத்த மலையாளம்
உன்னை பாம்பு கண்ணி சக்கலத்தி உன்னை பாசத்தோடு கூப்பிடுவார்.
வாதத்தோடு கூப்பிடுவா.
உன்னை ஆந்த கண்ணு சக்கலத்தி உன்னை அத்தா பொண்ணு அழைப்பலடா.
அதான் நாளை போலடா
இந்த கொல்லிக்கண்ணு பாப்பாத்தி உன்னை குறி போட்டு பாப்பலடா.
குறி வச்சு பார்த்துடுவா.
நீ ஆளில் அழகனடா, அது வீர சூரனடா.
ஐயா நீ அகிவீர சூரனடா.
நீ வங்கி தலையழகம் வாடாமல்லி பொட்டழகே.
ஐயா நீ வாடாமலி ஒட்டழக.
என் கள்ளுக்கட மாயாண்டி சுடலையா,
ஏ ஐயா என் மகனே மாயாண்டி,
நீ எந்த நாடு போனாலும் நீ அந்த நாடு போக வேண்டாம்.
மலையாளம் சீமைக்கு நீ போகவே வேண்டாம் என் மகனே.
புலையர்கள் பெருத்த ராஜ்யமடா.
பொல்லாத மலையாளம்டா.
மாந்திரவாதி பெரும்புலையன் என்னை எப்பேற்பட்டவன் என்று தெரியுமா மகனே?
அவன் எப்பேற்பட்டவன்?
அவன் அம்மை தட்டி பறக்க வைப்பான்.
பறக்க வைப்பா
அவன் 500ஆகவலே அவன் சுளவு தட்டி பறக்க வைப்பான்.
பறக்க வைப்பா
ஓ 900ஆகவலே அவன் பறவைய அவன் கையிருப்பான். அவன் சமுத்திரத்தில் வாழை உண்டு அவன் சக்கரம் போல் சுழண்டிடுவான். சொல்லாத புலையனடா, நீ போக வேண்டாம் மலையாளம். அவன் 200 புலையனுக்கோ அவன் எஜமங்காளி பெரும்புலையே அவன் 300 புலையனுக்கோ என் கல்லுக்கட சுடலையா அவன் மூப்பங்காளி பெரும்புலையே 400 புலையனுக்கோ அவன் அண்டங்காளி பெரும்புலைய 500 புலையனுக்கோ மகனே புலையே அவன் அரசங்காளி பெரும்புலைய மகனே புலையனுக்கோ வில்வலைப்பான் கொண்டு சிமிழோ உண்டு கூடு விட்டு கூடு பாயோ தொழிலும் தானும் உண்டு ஐயாதானோ கல்லாத புலைய ஏ கல்லுக்கட மாயாண்டி சுடலை அம்மி தட்டி வரக்க வைப்பான் 500 ஆகவலி
சுழவு கட்டி பறக்க வைப்பான் 90 காத வழி
வானத்தை வில்வலைப்பான் மணல கயிறு
மணலையே கயர்ந்திருப்பான்.
அவன் ஆத்த குறுக்கடைப்பான். கல்லுக்கட மாயாண்டி சுடலை போக வேண்டாம், உன்னை பிள்ளையன்னு வாக்க மாட்டோம் பிடித்தடைப்பான் சிமுல.
என் மகனே நீ போக வேண்டாம், இல்லை என்று பார்க்க மாட்டான், பிடித்து அழைப்பான் சிமிழுக்குள்ள.
உன்னை மரலை என்று வாக்க மாட்டோம் மைய போட்டு மயக்கிடுவான்.
என்ன மயக்கிட்ட உனக்கு என்ன ஆகும்?
ஏ அம்மா பகவதியே, என்று ஈசன் மகன் கல்லுக்களமாயாண்டி என்னை என்ன சொல்கிறான் தெரியுமா?
ஏ பகவதியா, என்ன என்னையா சொல்லுகிறான்?
ஈசன் மகன் கல்லுக்களமாயாண்டி மங்கை பகவதியால் இடத்திலே என்னை என்ன சொல்கிறான் தெரியுமா?
என்ன என்னையா சொல்லுகிறான்?
ஏ அம்மா தாயே பகவதி, நானும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன், போகக்கூடாது போகக்கூடாது என்று சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று மாயாண்டி சுடலை என்னை என்ன சொல்கிறான் தெரியுமா?
ஏ அம்மா, ஒரே பிடிவாதமா இருக்கேன் என்னையா சொல்லுகிறான்?
அவன் மந்திரமோ நான் அல்லவோ, மாரணமோ நான் அல்லவோ, மந்திரமோ நான் அல்லவோ, உலக சக்கரோ நான் அல்லவோ, அங்காரோ நான் அல்லவோ, வீணாரோ நான் அல்லவோ, சண்டையோடு நான் அல்லவோ, அவன் மந்திரமோ நான் அல்லவோ, மந்திரமோ நான் அல்லவோ, மாரணமோ நான் அல்லவோ. ஏ அம்மா பகவதி, மந்திரம் நான் மாரணம் நான், அவன் ஓங்கார அச்சரமும் நான் தான் தாயே, நான் தான், நான் தான் என்று இன்னும் என்ன என்ன சொல்லுகிறான் இந்த கல்லுக்கடமாயாண்டி சுடலே?
ஏ எல்லாமே நான் தான். ஆமா, அப்பன் மாயாண்டி சுடல உன்னை என்னையா சொல்லுகிறான்?
என்ன என்ன சொல்லுகிறான் தெரியுமா? ஒன்னு ஒன்னாண்டி சிவ உடையவனும் நான் தானடி, ரெண்டு ரெண்டாண்டி சிவ இறையவனும் நான் தானடி, மூணு மூணாண்டி சிவ முக்கண்டனும் நான் தானடி,
நான் உடையவனும் நான் தாண்டி, அந்த ஈஸ்வரனும் நான் தாண்டி, அந்த முக்கன் படைத்த சிவனும் நான் தாண்டி,
பத்து பத்தாண்டி உன்னை படைத்த பகவானும் நான் தானடி.
அந்த பரம சிவமும் நான் தாண்டி.
மாயாண்டி சுடலை எத்தனை சொல்லு கேட்டாலும் கேட்பானா இந்த கல்லுக்கட மாயாண்டி சுடலை?
நான் கேட்க மாட்டான்.
அந்த வர்த்தக ரெட்டி வட்டிமான நகரத்திலே வேசும் தெய்வமாகவே குடியிருக்கிறானே அப்பன் கள்ளுக்கட மாயாண்டி.
மாயாண்டி சுடல.
ஏ அம்மா அம்மா அம்மா, வாழ்த்தி வரந்தாரே இல்லாட்டவனை வல்லையத்தால குத்தட்டான்.
ஏ ஆயே ஆயே, வளையத்தை கையில இருந்தான்.
இதுக்கு மேல கள்ளுக்கட மாயாண்டி பொறுமையா இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டான்.
அதனால ஏ மகனே மகனே மாயாண்டி, போய் வா போய் வா போ, மலையாளம் போய் வா என்று பகவதியாலையிடம் வாழ்த்தி வரங்களை வாங்கி கொண்டு
ஏய் ஆமா, வரங்களை வாங்கி கொண்டு
ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை நந்த புனல் சருகக்காரன் ஆடு சாதி வீதிக்கு எங்கே எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்பா சும்மா போனா எப்படி போக முடியும்?
எப்படி போவ?
அதுக்கும் மலையாளம் போகணும்னா கொஞ்சம் பாம்புகள் இருக்கும்.
ஓ, மலையாளம் போக வேண்டுமே, ஆனால் மலையாளத்தை பத்தி தெரிய வேண்டும்.
ஆமா, எந்த வழியா போனோம்?
எந்த வழியா போகணும் என்ன ஏதுன்னு தெரிய வேண்டும்.
திருவனந்தபுரத்தில் நம்ம மாமாவாகிய பத்மநாப சுவாமி இருக்காரு.
ஓ ஓ, அவர்கிட்ட போய் கேட்டா எல்லாம் தெரியும்,
அவர்கிட்ட போய் கேட்டா நம்ம விவரம் போறான்னு சொல்லிடுவாரு.
சொல்லிடுவாரு.
அதனால நீ பத்மநாப சுவாமி கிட்ட போ, போயிட்டு அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேளு, அவர் விவரத்தை போறான்னு சொல்லுவாரு.
சரி, கேளு கேளு சொல்லுவாரு.
நீ உடனே மலையாளம் கிளம்பலாம்.
மலையாளம் கிளம்பலாம்.
ஆமா,
ஈசன் மகனாகப்பட்ட என் மாயாண்டி கள்ளுக்கட மாயாண்டி சுடலே
ஏ ஐயா மாயாண்டி சொல்லல
பத்மநாதத்திலே வந்து நேரா திருவனந்தபுரம் மாமா பத்மநாதன் இடத்திலே வந்தோம்.
என்ன, அங்கே வந்து
ஆம்பாட்டும் மகடிக்குழல் வாங்கிக் கொண்டோம்.
வாங்கி கொண்டு
மாயாண்டி சுடலே மகடி ஊத ஊத என்ன என்ன பாம்புகள் எல்லாம் வருகிறது தெரியுமா?
எப்பேற்பட்ட பாம்புகள் வருது ஐயா.
அங்க பச்சை பாம்பு ஆயிரமா, பகல பாம்பு ஆயிரமா,
பச்சை பாம்பு ஆயிரமா, பவள பாம்பு ஆயிரமா,
அங்க மண்ணொலிகள் ஆயிரமா, மசக்கரைகள் ஆயிரமா,
மண்ணொலிகள் ஆயிரமா, மரக்கரைகள் ஆயிரமா,
அங்க தண்ணி பாம்பு ஆயிரமா, தகட பாம்பு ஆயிரமா,
தண்ணி பாம்பு ஆயிரமா, தகட பாம்பு ஆயிரமா,
அங்க கொடி வீரச ஆயிரமா, கொம்பெனி மோக்க ஆயிரமா,
கொடிய பாம்பு ஆயிரமா, கொம்பேரி மூக்க ஆயிரமா,
இந்த பாம்பெல்லாம் தேவையா?
என்ன என்ன
இந்த பாம்பெல்லாம் கள்ளுக்கடை மாயாண்டி சுடலைக்கு தேவையா?
நம்ம நாட்டியத்துக்கு இழஞ்ச பாம்பு எந்த பாம்புப்பா?
ஓ நாகப்பாம்பு, நாகப்பாம்பு
ஆமா, இந்த பாம்பு தான் வேணும்.
வேணும் வேணும்.
இந்த பாம்பு கருணாக பாம்பு.
ஆடியா நாகராஜ பாம்பை பிடிச்சு நாகதாளி கூடையிலே அடைத்தோம்.
ஆமா, உடையில் அடைத்து
கூடை தூக்கி தோளிலே வைத்து ஈசன் மகன் கள்ளுக்கடமாயாண்டி சுடலே பாம்பாட்டி சித்தனை போல் பழைய கல்லூரி பேரணி போல்
எங்கே எங்கே வருகிறார்? பழைய கல்லூரி வேரணை போல்
மலையாளம் மலையாளம் வருகிறானே மாயாண்டி.
அப்பன் மாயாண்டி
எப்படி எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி வருகிறார்?
அவன் தக்கிட்டத்தோமென்ன திகிட்டத்தோமென்ன தோளில கூட வைத்தான் சுடல, தோளில கூட வைத்தான், தோளில கூட வைத்தான் சுடல. போக புலையர்கள் வளமதியில சென்று தொழில் செய்ய வேணும் என்று தகிட்ட தோமென்ன திகிட்ட தோமென்ன தோளில கூட வைத்தான் சுடல. போக புலையர் வளமதியில சென்று தொழில் செய்ய வேணும் என்று நடந்தானே நாதன் சுடலையும் அந்த புனலூருக்கு சுடல,
அந்த புனலூருக்கு சுடலை,
அந்த புனலூருக்கு சுடல.
அந்த புனலூருக்கு சுடலை,
நரைத்த தலையோடு நரியின பட்டணம் பாம்பு பெட்டியோடு சுடல,
பாம்பு பெட்டியோடு சுடலை,
பாம்பு பெட்டியோடு சுடல.
பாம்பு பெட்டியோடு சுடலை.
பாசைகள் பேசி வாரானே கள்ளு கட சுடலே, பாசைகள் பாம்பு பெட்டியோடு சுடல, பாசைகள் பேசி வாரானே கள்ளு கட. அம்மா மாதிரி இருந்து என்ன செய்ய?
என்ன?
பக்கத்துல வில்லு படிக்க நேரத்து நைட்ல இருந்து வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கு.
அம்மா
ஒரு கிளாஸ் காப்பி கூட போட்டு கொண்டு வந்து பிள்ளைக்கு கொடுக்கல.
வணக்கம்.
என்ன செய்ய?
கோயிலிருந்து வரலையா?
அடியா கோயில இருந்து வந்தாலும் தாய் கொடுத்த மாதிரி இருக்கும் ஐயா.
அதானே தாய்ப்பால் குடிச்ச மாதிரி இருக்காதோ?
இருக்காது இருக்காதுல்ல.
அப்படியா?
அப்படி இருக்கக்கூடிய போது ஈசன் மகனாகப்பட்ட கள்ளுக்கட மாயாண்டி சுடலே அந்த புனலூர் நாலு சாதி தெருவுக்கே கூடையை தூக்கி வைத்துக் கொண்டே எங்கே எங்கேயா வருகிறான்?
மாயாண்டி அவன் வைத்துக் கொண்டு எங்க வருகிறான்?
ஆதி மலையாளத்துக்கே வருகிறான்.
ஆமா,
மலையாளத்திலே வந்து என்ன என்னையா செய்கிறான்?
நாலுதாரி தெருவிலே வந்து நடு கம்பத்தை நாட்டுகிறான்.
ஓ நடு கம்பத்தை நாட்டி முரசு ஒத்த முரசு போட்டு டம் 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 அடிக்கிறான்.
ஆமா,
ஆடி மாயாண்டி சுடல முரசு சத்தம் காதை கேட்டு, ஆமா நம்மகிட்ட தான் இருக்கிறத பாம்பாட்டி கோடாங்கி எல்லாம் நம்மகிட்ட தான் இருக்காங்க.
பாம்பாட்டி முரச பாத்தியா எப்படி அடிக்கா பாரு. அதானே இந்த முரசு சத்தத்தை கேட்டு ஆளுக்கு போற வீட்டுல இருக்க முடியுமா?
ஆமா இருக்க முடியுமா? இருக்க முடியுமா?
அதானே
ஈசன் மகன் மாயாண்டியன் கள்ளுக்கட மாயாண்டி சுடலை எப்படி முரசடித்தான்?
எப்படி முரசு அடிக்கிறா?
நாலு தெருவதிலோ நாலு கம்போ, நாலு கம்போ ஐயா, நாலு கம்போ நாலு கம்போ. நடு தெருவதில பொண்ணு கம்போ. நாலு தெருவதில பொண்ணு கம்போ. நாலு தெருவதில, நடு தெருவதில பொண்ணு கம்போ. பொண்ணு கம்பம் மதியில பூவை சூடியே, பூவை சூடியே, பூவை சூடியே, பூவை சூடியே. பூபால நாதரை போல் ஆடுவாமே, பாம்பே ஆடுவாய் பாம்பே, பாம்பே, பாம்பே ஆடுவாய் பாம்பே, பாம்பே, பாம்பே ஆடுவாய் பாம்பே, பாம்பே, பாம்பே ஆடுவாய் பாம்பே.